நம்ம விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் லவ் பண்ணுற சீனையும் ஒரு ஆவணப்படமாக எடுத்து அதை ஃபுட்டேஜில் வச்சுருக்காங்க. அது வந்து தனுஷினுடைய பட கம்பெனியான ஒண்டர்பார் நிறுவனத்தில் இருந்திருக்கு. அந்த உடைய ஆவணத்தை, அந்த உடைய எடிட்டிங் சம்மந்தப்பட்ட அந்த ஒரு பேக்கேஜை தான் நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் லவ் பண்ணுறப்பே தங்களுடைய கல்யாணத்தை எப்படி பண்ணணுன்ட்டு நானும் ரவுடிதான் படப்பிடிப்பு தளத்திலே முடிவு பண்ணிட்டாங்க. நயன்தாராவையும் விக்னேஷ் சிவனையும் சேர்த்து வைத்த தனுஷை அவங்க கல்யாணத்துக்கே அவங்க அழைக்கலை. எந்த படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ்க்கு வந்தீங்க? எந்த படம் ஓடுவதற்கு நீங்கள் உதவி புரிஞ்சிங்க? அதிகபட்சம் நீங்கள் படம் நடிச்சுட்டு பைசா வாங்கிட்டு அதோட காலி. அந்த ப்ரொடியூசர் இருந்தானா செத்தானான்னு திரும்பி கூட பார்க்காத இந்த அறகுறைங்க தான் நயன்தாராவுக்கு சப்போர்ட் பண்ணுது. இனிமேல் இந்த கிழவியோட கல்யாணத்தை பார்த்தா என்ன பார்க்காட்ட என்னன்னு நிறைய பேர் நினைக்கலாம். அப்படின்றப்ப இதை ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இந்த தனுஷ் மேட்டரை வச்சு இதுக்கு ஒரு பெரிய ஒரு பப்ளிசிட்டி தேடலான்னு கூட நினச்சி விக்னேஷ் சிவன் ஐடியா கொடுத்து.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
எப்படி இருக்கீங்க சார்? சார், நயன்தாரா அவர்களுடைய அந்த திருமண வீடியோ வந்து நெட்ஃப்ளிக்ஸ் இணையதளத்தில் வெளியாகிடுச்சு. தனுஷ் வந்து ஆல்ரெடி 10 கோடி ரூபாய் வந்து நஷ்டஈடு கேட்டிருந்தாரு. நாங்கள் வந்து அந்த காட்சிகளை நீக்கி தான் ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி இவங்க தரப்பு விளக்கம் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் வந்து அந்த இதுவோட ஃபுட்டேஜ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி வந்து தனுஷோட பர்மிஷன் இல்லாமல் இது ரிலீஸ் பண்ணியிருக்க முடியும் அவங்க?
இல்லை, தனுஷோட பர்மிஷன் இல்லாமல் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதனால தான் ஒரு 10 கோடி கேட்டிருக்காரு. 3 வினாடிகள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒண்டர் பால் நிறுவனத்திட கிட்டத்தட்ட வந்து அதாவது பிடிஎஸ்ன்னு சொல்லுகிற, அதாவது எப்படி சொல்கிறாங்கன்னா, அந்த நானும் ரவுடி தான் படப்பிடிப்பு நடந்துட்டுருக்கப்ப நயன்தாராவும் விஜய் சேதுபதியும் நடக்கிற காட்சிகள் வந்து நேரடியாக கேமராவில் பதிவு பண்ணதாகவும், விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் அப்போ லவ் பண்ணியிருந்தாங்க. அது தனுஷுக்கும் தெரியும். அந்த ஷூட்டிங் தளத்திலே இந்த லவ் போயிட்டுருக்கு, அது எல்லாருக்குமே தெரியும். ராதிகா கிட்ட கூட சொல்லி அவங்க வந்து ஒரு காமெடி நடந்ததை கூட சொல்கிறாங்க. அதை வந்து பிடிஎஸ்ன்ற முறையில் செல்ஃபோனில் படம் பிடிச்சி வச்சுருக்கிறதாகவும், அந்த செல்ஃபோனில் நாங்கள் படம் பிடிச்சி வச்சுருந்த விஷயத்தை தான் நாங்கள் வந்து நெட்ஃப்ளிக்ஸ்க்கு ஆவணப்படத்துக்கு கொடுத்தோம் அப்படின்னு வந்து நயன்தாரா தரப்பு சொல்லுது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து செல்ஃபோனில் படப்பிடிக்கல. அதாவது தனுஷ் வந்து ஏற்பாடு பண்ண அந்த ஒண்டர்பாலுடைய கம்பெனியோட கேமராமேனே எப்படி வந்து விஜய் சேதுபதி நயன்தாரா லவ் சீனை படம் பிடித்து அது நானும் ரவுடிதான் படத்தை எடுத்தாங்களோ, அதே மாதிரி நம்ம விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் லவ் பண்ணுற சீனையும் ஒரு ஆவணப்படமாக எடுத்து அதை ஃபுட்டேஜில் வச்சுருக்காங்க. அது வந்து தனுஷினுடைய பட கம்பெனியான ஒண்டர்பார் நிறுவனத்தில் இருந்திருக்கு. அந்த உடைய ஆவணத்தை, அந்த உடைய எடிட்டிங் சம்மந்தப்பட்ட அந்த ஒரு பேக்கேஜை தான் ஒருத்தர் எடுத்து நயன்தாராட்ட கொடுத்துருக்காங்க. அந்த எடுத்து கொடுத்த நபர் பேர் தெரியவில்லை. அவர்களுக்கு வந்து நயன்தாரா 1 கோடி ரூபா மதிப்புள்ள ஒரு காரை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தியும் வருது. அப்போ தன்னுடைய பட கம்பெனிகள் மூலம் தன்னுடைய செலவில் எடுக்கப்பட்ட நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் லவ் பண்ணுற மாதிரி இருக்கிற அந்த ஆவணப்படத்தினுடைய எடிட் பேக்கேஜை ஒருத்தர் கொடுத்துட்டாரே அப்படின்றத தனுஷுக்கும் தெரியும். ஆனால் தனுஷ் அதை பற்றி வெளியில் வாயே திறக்கல. தனுஷோடைய ஒரு பொதுவான பண்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரை பற்றி ஒரு சர்ச்சை மிக பெரிய பெரிய லெவலில் பற்றி எரியிறப்ப அவர் மீடியாவை சந்திக்கவே மாட்டார், அதை பற்றி எதிர்வினை ஆற்றவே மாட்டார். அவருடைய விவாகரத்து பிரச்சனை பற்றி எரிஞ்சுது, அதை பற்றி வெளியில் அவர் வாயே திறக்கல. சுசித்ரா அவர்கள் வந்து பயங்கரமாக தனுஷை பற்றி சொன்னாங்க, அவருடைய பர்சனல் லைஃப்பை பற்றி பொது வழியில் கழுவி கழுவி ஊற்றுனாங்க, தனுஷ் வாயே திறக்கல. இப்பயும் தனுஷ் இந்த விஷயத்துக்கு வந்து ஒரு பேசும் பொருளாக 2 நாளாக நயன்தாராவும் தனுஷோடைய பிரச்சனை தான் ஓடிட்டு இருக்கு. அப்பவும் அவர் வாயை திறக்கல, அவர் பாட்டு கேஸை போட்டு அவர் போயிட்டார். இப்போ அந்த ஆவணப்படம், அதாவது நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் கல்யாணம் பண்ணி 25 கோடிக்கு தன்னுடைய கல்யாணத்தை நெட்ஃப்ளிக்ஸில் விற்ற ஆவணப்படத்தில் 3 நொடிகள் அவங்க சேர்த்துருக்காங்க. இப்போ நீக்கிட்டு தான் சொல்கிறாங்க, இது எந்தளவு உண்மை எந்தளவு பொய்ன்னு தெரில. பட் நம்ம என்ன ஒரு விஷயத்தை முன் வைக்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் ஒரு பர்சனல் பிணக்கு என்ன இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு இங்கே தெரியாது. அந்த நானு ரவுடிதான் படம் வந்து அவங்க சொன்ன பட்ஜெட்டை விட அதிகமாக வந்து பட்ஜெட் செலவு போன உடனே தனுஷ்க்கு கடன் அதிகமாகிடுச்சு. கடன் அதிகமானோன்னா அவர் வந்த விலைக்கு அந்த படத்தை வித்துட்டார். ஆனால் அந்த படத்தை வாங்கினவங்க லக்கியாக வாங்கினவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் மற்றவருக்கும் நல்ல லாபம் சம்பாதிச்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் தனுஷை பொறுத்தவரையும் நானும் ரவுடிதான் படம் அவருக்கு ஒரு தயாரிப்பாளராக ஒரு பணம் ஈட்ட முடியாத ஒரு தோல்வி படம் தான். அதுவே அவருக்கு ஒரு பெரிய காயம். இவ்வளோ விஷயத்துக்கும், ஏன்னா நீங்கள் விக்னேஷ் சிவன் வந்து ஒரு டைரக்டராக இன்றைக்கி நயன்தாராவுடைய ஹஸ்பண்டாக இருக்காருன்னா அதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியை வைத்தது யாருன்னா திரு தனுஷ் அவர்கள் தான். நிறைய பேருக்கு அது தெரியாது. வேலையில்லா பட்டதாரின்னு ஒரு படம் வந்துச்சு வேல்ராஜ் டைரக்ஷனில், அது கிட்டத்தட்ட தனுஷ் தான் டைரக்ட் பண்ணார், வேல்ராஜ்னு சும்மா பேர் போட்டிருக்காங்க. அதில் முக்கிய கதாபாத்திரத்தில் விக்னேஷ் சிவன் நடிச்சிருப்பார். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஒரு இன்ஜினியராக வருவார். அந்த படத்தில் முழுக்க முழுக்க தனுஷ் கூடயே அவர் பிரயாணம் பண்ணி ஒர்க் பண்ணுறப்ப தான் இந்த கதையை சொல்லி ஓகே பண்ணி தனுஷ் வந்து அந்த ஒண்டர் பார் நிறுவனத்துக்காக அந்த படத்தை தயாரிக்கிறாங்க. நயன்தாராவோட கால் ஷீட்டு இருந்தது. இதில் வியக்கத்தக்க ஒரு விஷயம் இங்கே நீங்கள் தெளிவாக ஒன்று கவனிக்கணும். நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் லவ் பண்ணுறப்பயே தங்களுடைய கல்யாணத்தை எப்படி பண்ணணுன்ட்டு நானும் ரவுடிதான் படப்பிடிப்பு தளத்திலே முடிவு பண்ணிட்டாங்க. இதுதான் இங்கே நீங்கள் கவனிக்கணும். ஏன்னா திடீர்னு அவங்க லவ் பண்ணி திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கல. அப்போ வந்து இந்த மாதிரி நம்ம கல்யாணத்தை ஒரு கண்ணாடி மாளிகையில் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து விற்றுடலாம், இப்போ ஒரு 25 கோடிக்கு விற்றுடலாம் நம்ம கல்யாணத்தை, மகாபலிபுரத்தில் அவங்க செட்டு போட்டு கொடுத்துருவாங்க. அப்போ நம்ம இப்போயே வந்து நம்ம எப்படி எப்படிலாம் நம்ம லவ் நம்ம நீங்கள் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணீங்க, நான் லவ் எப்படி சொன்னேன் அப்படின்ற விஷயத்தை ஒரு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு தனுஷனுடைய செலவில் பிடிஎஸ் முறையில் இவங்க 2 பேரும் எடுத்து வச்சது தான் ஒண்டர் பார் நிறுவனத்திலிருந்து ஒரு நபரால் திருடி எடுத்து அந்த ஆவணப்படத்தோட இதுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் இதை வந்து கொஞ்சம் கூட வந்து நயன்தாராவும் விக்னேஷும் தரப்பும் எதிர்பார்க்கல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க நினச்சாங்க, இந்த நெட்ஃப்ளிக்ஸ் கேட்டால் இந்த இதை கொடுத்துருவோம், நம்ம ஆல்ரெடி ஃபுட்டேஜ் இருக்குது கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் நெட்ஃப்ளிக்ஸ் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து படத்தில் நடிக்கிற காட்சிகளாக இருந்தாலும் நோ அப்ஜெக்ஷன் லெட்டர் வேணும். நீங்கள் பிடிஎஸ் முறையில் தனிப்பட்ட முறையில் நீங்கள் எடுத்திருந்தாலும் நோ அப்ஜெக்ஷன் வேணும். ஏன்னா அந்த குறிப்பிட்ட படப்பிடிப்பு தளத்தில் தான் அது எடுக்கப்பட்டதுன்றதுனால நான் நோ அப்ஜெக்ஷன் இல்லாமல் ஒளிபரப்ப மாட்டேன்னு சொன்னதுனால தான் நயன்தாரா வந்து தனுஷ் கிட்ட போகிறாங்க. அப்போ நயன்தாராவையும் விக்னேஷ் சிவனையும் சேர்த்து வைத்த தனுஷை அவங்க கல்யாணத்துக்கே அவங்க அழைக்கலை. எப்படி பாருங்க, கிட்டத்தட்ட அவங்க படப்பிடிப்பில் தான் ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க. சொன்ன பட்ஜெட்டை விட அதிகமாக போகுது. அதுக்கப்புறம் படம் வந்து இவருக்கு லாபம் இல்லாமல் நஷ்டமாக போகுது. சரி போகுது, இப்போ நம்ம வந்து அஃபிஷியலாக போகுது, கல்யாணம் பண்ணுறப்ப நம்ம முறைப்படி இவரை அழைக்கணும் அப்படின்றது கூட இல்லாமல் தனுஷை அந்த கல்யாணத்துக்கு அவங்க அழைக்கவே இல்லைன்னா அப்போ தனிப்பட்ட முறையிலையும் தனுஷ் காயப்படுறாரு, படத்தை எடுத்த முறையிலும் காயப்படுறாரு. 10 வருஷமாக அவங்களுக்கு ஒரு பேச்சுவார்த்தை இல்லாமல் எந்த ஒரு நெட் இல்லாமல் அப்படியே இருந்தது. இந்த ஒன்று தான் அந்த கனெக்டிவிட்டி வருது. அப்போ இவங்க வந்து லெட்டர் போட்டு கேட்குறப்ப அவங்க சொல்கிறாங்க, நீ வந்து எங்களுடைய படத்தில் மூலம் எடுத்து அந்த ஆவணப்படத்தை வைத்து 25 கோடி நீங்கள் சம்பாரிச்சிட்டீங்க. எப்படி அது நெட்ஃப்ளிக்ஸ் வந்து அந்த கல்யாணத்தை நடத்தி வைத்தது இல்லாமல் 25 கோடிக்கு பணமும் கொடுத்துட்டான். அவன் கல்யாணத்தை நடத்தினது இல்லாமல் பணமும் கொடுத்துட்டான். எனக்கு வந்து மிகப்பெரிய நஷ்டம், இதை நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து இதையும் சம்பாதிச்சிட்டீங்க. இதுக்கப்புறமும் இந்த ஆவணப்படத்தை என்னுடைய பைசாவில் நீங்கள் எடுத்துட்டு எனக்கு உரிய மரியாதையும் தரல, எனக்கு உரிய பணமும் தரலன்னால தான் இவ்வளோ பிரச்சனைக்கும் பண்ணுறாரு. இது ஒன்று. இப்போ ரெண்டாவது நான் என்ன கேட்குறேன், இன்றைக்கி நயன்தாராவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி வரிஞ்சு கொட்டு வந்துருக்கிற நடிகைகளுக்கெல்லாம் நான் ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். இதே நயன்தாரா தான் நடித்த படத்தினுடைய பாடல் வெளியீட்டு விழாவுக்கோ படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கோ எங்கன்னா வந்திருக்காங்களா? எங்கேயுமே வரல. ஆனால் அவர் விக்னேஷ் சிவனுடன் சேர்ந்து இணைந்து புது புது கம்பெனி ஆரம்பித்தாங்க. என்னென்னா அழகு சாதன பொருட்கள் வந்து நாப்கின் சம்மந்தமான ஒரு பொருட்கள் ஒன்று ரொம்ப மலிவு விலையில் நாப்கின் கொடுக்க போகிறோம் அப்படின்னு, அப்புறம் வந்து மேக்கப் சம்மந்தமான காஸ்மெட்டிக் சம்மந்தமான சில பல கம்பெனிஸ்லாம் ஆரம்பித்து அந்த கம்பெனியினுடைய பொருட்களை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களையும் மேடை போட்டு கூவி கூவி விற்கிறதுக்கான எல்லா ப்ரொமோஷனுக்கும் நயன்தாரா போகிறாங்க. ஏன்னா அது அவங்களோட சொந்த இன்வெஸ்ட்மெண்ட், அவங்களோட சொந்த கம்பெனி, அவங்களுடைய சொந்த ப்ராடக்ட், அவங்களுடைய சொந்த பணம், அதற்கான லாபத்தை சம்பாரிச்சு வேணும். ஆனால் ஒரு ப்ரொடியூசர் உன்னை போட்டு படம் எடுத்தாருன்னா அதுக்கு ப்ரொமோஷனுக்கு வரமாட்டேன், ஆடியோ ரிலீஸ்க்கு வரமாட்டேன், வெற்றி விழாவுக்கு வரமாட்டேன். ஏன்னா எவன் வீட்டு பணமோ எவன் வீட்டு காசோ எவன் தோத்தான்னா எவன் ஜெயிச்சா என்னன்னு ஒரு ப்ரொடியூசரை பற்றி எந்த கவலைப்படாத ஒரு ஆட்டிடியூடு தான் நயன்தாராட்டாக்கு இருக்குன்றது தான் இங்கே நான் பதிவு வைக்கிற விரும்புகிறேன். ஏன்னா நீங்கள் எல்லாம் வரிஞ்சு கொட்டு வரீங்களே இந்த நடிகைகள்லாம், அந்த நடிகைகள்லாம் கேட்குறேன், நீங்கள் எந்த படத்தை ப்ரொமோஷனுக்கு வந்தீங்க, எந்த படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ்க்கு வந்தீங்க, எந்த படம் ஓடுவதற்கு நீங்கள் உதவி புரிஞ்சிங்க? அதிகபட்சம் நீங்கள் படம் நடிச்சுட்டு பைசா வாங்கிட்டு அதோட காலி. அந்த ப்ரொடியூசர் இருந்தானா செத்தானான்னு திரும்பி கூட பார்க்காத இந்த அறகுறைங்க தான் நயன்தாராவுக்கு சப்போர்ட் பண்ணுது. நம்ம தனுஷனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறைகளை சப்போர்ட் பண்ணுறோம் வேற கதை. ஒரு ப்ரொடியூசராக நம்ம சொல்கிற விஷயம் இதுதான்.
நீங்கள் வந்து நானும் ரவுடிதான் படப்பிடிப்பு தளத்தில் எதை எடுத்தாலும், பிடிஎஸ் முறையில் எடுத்தாலும் சரி, இல்லை உங்கள் கேமராவில் எடுத்தாலும் சரி, இல்லை உங்கள் செல்ஃபோனில் எடுத்தாலும் சரி, அதனுடைய மொத்த ரைட்ஸுமே தனுஷுக்கு தான் சாரும். அவர் என்ன கேட்குறாரோ அதை நீங்கள் கொடுக்கணும். இதை தான் நம்ம முன்வைக்கிறோம். நீங்கள் எதையுமே வந்து பொது வழியில் சொல்லாமல் நீங்களாக ஒரு படம் காட்டி எவ்வளோ பெரிய அஃபென்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள். ஒரு படப்பிடிப்பு நடக்கிறப்ப அந்த படப்பிடிப்பில் அந்த ப்ரொடியூசர் தெரியாமல் இவங்க ரெண்டு பேர் லவ் பண்ணுறதை தனியாக எடுத்துக்கிறாங்க. எப்படி எடுத்துக்கிறாங்க பாருங்க. அவங்க நிறைய பேர் சொன்னாங்க செல்ஃபோனில் தான் விக்னேஷ் சிவன் எடுத்தேன், செல்ஃபோனில் எடுக்கல. அந்த வேற நானும் ரவுடிதான் படத்தினுடைய கேமராமேனுடைய கேமராவில் தான் எடுக்கப்பட்டதை தனியாக ஃபைல் வந்து டிவைட் பண்ணி அது தனியாக எடிட் ரூமில் ஷோட் பண்ணி எடுத்தது தான். ஒருத்தன் திருடி எடுத்துன்னு போய் அந்த பேக்கேஜை அங்கே கொடுத்துருக்கான். இதெல்லாம் நடந்த உண்மை. இதெல்லாம் நாளிதழில் வருதுக்கு செய்தித்தாளில் வருதாங்கன்னு பொய் சொல்ல, நம்ம கற்பனையாக சொல்லலை. அப்போ இவ்வளோ உதவிகளையும் தனுஷ் உங்களுக்கு பண்ணிட்டாலும் அவர் ஏதோ தனிப்பட்ட முறையில் காயப்பட்ட மாதிரி நான் கல்யாணத்துக்கு கூப்பிட மாட்டேன்னு சொன்னால், ஒருத்தனை கல்யாணத்துக்கு கூப்பிட மாட்டேன், அவன் படம் ப்ரொமோஷனுக்கு வர மாட்டேன், அவன் படத்தை ஓட வைக்க மாட்டேன், எதையுமே பண்ண மாட்டேன். ஆனால் நீ கேட்டவொன்னே மற்ற ப்ரொடியூசர் மாதிரி கையெழுத்து போட்டு கொடுக்கணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா அது என்ன நியாயம்? தயவுசெய்து ஒன்றை புரிஞ்சுக்கணும். ஒரு ப்ரொடியூசராக தனுஷ் செய்தது மிக சரியான ஒரு செயல். நயன்தாரா விக்னேஷ் சிவன் கல்யாணம் தனிப்பட்ட முறையில் அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அதில் மாற்றம் இல்லை. ஆனால் எல்லாத்தையும் காசாக்கி எல்லா ப்ரொடியூசரையும் கன்வின்ஸ் ஆகி ஏமாற்றி அவங்கள்ட்ட கிளிப்பிங்ஸை வாங்கி நம்மளுடைய ஆவணப்படத்தில், நெட்ஃப்ளிக்ஸோட ஆவணப்படத்தில் சேர்த்துடலாம் அப்படின்னு நயன்தாராவை நினச்ச கனவு தனுஷ்கிட்ட பழிக்கவில்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை.
இப்போ இந்த படம் வந்து ஓடிடி தளத்தில் வெளியாகி இருக்குது சார். ஓடிடி தளத்தில் அந்த அளவுக்கு வரவேற்பு கொடுத்துருக்கா?
இல்லை, இது வந்து இரண்டு விதமாக பேசப்படுகிறது. என்ன வர பேசப்படுதுன்னா, இப்போ வந்து கல்யாணம் முடிஞ்ச கையோட தான் நெட்ஃப்ளிக்ஸ் வந்து அதை போடணும்னு நினச்சி அவன் கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணான். 25 கோடி ரூபா அவங்களுக்கு நெட் கேஷ் கொடுத்தான். ப்ளஸ் அதோட செட்டு அது இதுன்னு சொல்லி கொஞ்சம் பல கோடிகளை செலவு பண்ணான். இப்போ கல்யாணம் முடிஞ்சு புள்ள பெற்று புள்ள நடந்து ஸ்கூலுக்கு போகிற டைம் வந்துருச்சு. கிட்டத்தட்ட வந்து 2-4 வருஷம் ஆயிடுச்சு. இந்த டைமில் இதை வெளியிட்டா எந்த அளவு வரவேற்பு? ஏன்னா இப்போ நயன்தாராக்கு மார்க்கெட் இல்லை, நம்ம புது புது நடிகைகள் உள்ளே வந்துட்டாங்க, பெரிய மார்க்கெட் கிடையாது அவங்களுக்கு. விக்னேஷ் சிவனுக்கு இப்போ இவனை பிரதீப் ரங்கநாதனை வச்சு ஒரு படம் பூஜை போட்டுதான் சொல்லப்படுகிறது. அது போடுதா இல்லை ஷூட்டிங் போதான்னு தெரியல. ஸோ அவர் ஒரு கான்செப்ட். அவங்க காஸ்மெட்டிக் ஐட்டம் ஆகட்டும், நாப்கின் ஐட்டம் ஆகட்டும், அவங்க ஆரம்பித்த எல்லா கம்பெனியும் உழுத்து மூடிட்டாங்க. அதெல்லாம் பெரிய லெவலில் லாபம் சம்பாதிச்சு தரல, பெருசாக மூடிட்டாங்க. மறுபடியும் சினிமா துறையை நோக்கி தான் நகர்றாங்க, அதில் மாற்று இல்லை. அப்போ இந்த படம் இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னா ஏதோ ஒரு பரபரப்பு பண்ணால் தானே, பேசும் பொருளானால் தானே மக்கள் பார்ப்பாங்க. இப்போ நாங்கள் வந்து கல்யாணம் ஆன பிறகு ஒரு 2 மாதத்துக்குள்ளே இந்த வீடியோ நாங்கள் அந்த ஆவணப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தா கோடிக்கணக்கான பல மில்லியன்ஸ் பார்த்துருப்பாங்க, எங்களுக்கு லாபம் சம்பாரிச்சு கிடச்சி குடிச்சிருவோம் இன்டர்நேஷ்னலில் எல்லா லாங்குவேஜ்லையும் பண்ணுறப்ப. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் கேப் ஆனோன்னா இப்போ இதை போட்டால் பெருசாக யாரும் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி நயன்தாரா கிளவி ஆயிடுச்சு. இனிமேல் இந்த கிழவியோட கல்யாணத்தை பார்த்தா என்ன பார்க்காட்ட என்னன்னு நிறைய பேர் நினைக்கலாம். அப்படின்றப்ப இதை ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இந்த தனுஷ் மேட்டரை வச்சு இதுக்கு ஒரு பெரிய ஒரு பப்ளிசிட்டி தேடலான்னு கூட நினச்சி விக்னேஷ் சிவன் ஐடியா கொடுத்து, ஏன்னா அவர் வந்து விக்னேஷ் சிவன் வந்து அவருடைய ட்விட்டர்லாம் போட்டிருக்காரு, வாழ வாழ விடு, லீவ் let லீவ்லாம் அவெல்லாம் போட்டிருக்காரு. அதெல்லாம் வந்து அவருடைய பர்சனல் இது, நான் அதுக்குள்ள தலையிட விரும்பல. அப்போ ஒருவேளை அவங்க கூட இருக்கவங்களாம் சேர்ந்து இந்த தனுஷ் இந்த விஷயத்தை பண்ணார்ல, இதை வச்சு ஒரு லெட்டரை ஒன்று போடுங்க, இந்த லெட்டருக்கு அவர் பதில் சொல்கிறாரோ இல்லையோ, இது ஒரு பூம் ஆகும், இந்த பூமை வச்சு இந்த நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு ப்ரெஷன் பண்ணி இந்த வந்து ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இதே இந்த நயன்தாரா விக்னேஷ் சிவன் இணைந்த அவங்க கல்யாண காட்சிகள் ஒரு பயோபிக் சம்மந்தப்பட்ட ஆவணப்படம் நேற்று ப்ரெஸ்ஸுக்கெல்லாம் போட்டு காட்டப்பட்டது. ஆனால் பெருசாக மக்கள் மனதில் அது பெருசாக இடம் பெறலை. ஏன்னா மார்க்கெட்டை இழந்த நடிகைகளுடைய கல்யாணத்தை பார்க்க யாருமே விரும்ப மாட்டாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை.
Sir, thank you very much sir.
நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.